வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பு. இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன் இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கக்கூடிய தலைப்பு உங்களுக்கு group one, group two, group four போன்ற தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மேக்சிமம் இந்த தலைப்பை வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கூட வந்து மாட்டாங்க, ரைட்டா? இந்த இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் வந்து சரி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து சரி, இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில பெரும்பாலான மாணவர்கள் தொடாத டாபிக்ஸ். இப்போ இந்த டாபிக்ல நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா தெளிவான முறையில வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ண போறேன், இப்போ வந்து உங்களுக்கு பக்காவான வகுப்பு கொண்டு போக போறேன். ரைட், ஒரே விஷயம் இருங்க, இடையில யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கிளாஸ் விட்டு நான். ஓகே, ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் தலைப்பை நாம வந்து எப்படி அணுகணும் அப்படிங்கிறத நம்ம வந்து வந்து பார்ப்போம். ஸோ இது உங்களுக்கு பாலிட்டி புத்தகத்திலே வந்து இருக்கு. தென் எங்கெங்க இருக்கு, என்னென்ன வந்து படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து தெளிவுபடுத்திடுறேன், ரைட்டா? ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கக்கூடிய தலைப்பு நமக்கு Aatchiyar Kalvi ஓவரால் டாபிக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு மொத்தம் இருபத்தோரு பாடங்களை நம்ம மெயினா கொடுத்துருக்கோம். இந்த இருபத்தோரு பாடத்துல நாம படிக்க வேண்டிய தலைப்பு தான் இந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப். ஓகே, ஸோ ஏற்கனவே இந்த பாடப்பிரிவு இதெல்லாம் பல முறை வந்து சொல்லியாச்சு, திரும்பவும் சொல்லி நான் நேரத்தை வீணடிக்கல. ஸோ இப்போ polity and international relationship, Indian polity and international relationship அப்படிங்கக்கூடிய படிப்போம். இது உங்களுக்கு குரூப் ஒன்னுக்கும் யூஸ் ஆகும், குரூப் டூக்கும் வந்து யூஸ் ஆகும். பிற எக்ஸாம்ஸ் இப்போ குரூப் ஃபோர்ல ஒரு கொஷின் ரெண்டு கொஷின்ஸ் கண்டிப்பா இந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்ல இருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் மெயினா வந்து கேட்பாங்க, ரைட்டா? ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பை நாம் வந்து எப்படி அணுகணும், இந்த வார தேர்வு எண் இரண்டுல இந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கக்கூடிய தலைப்பு இருக்கு. இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத முதல்ல வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் ரிலேட்டடான அமைப்புகள், இப்போ நிதி தொடர்பான அமைப்புகள். நிதி தொடர்பான அமைப்புகள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஆர்கனைசேஷன்ஸ். ஸோ உங்களுக்கு உலக லெவல்ல இப்போ வந்து ஐஎம்எஃப், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நாம வந்து என்ன பண்ணோம்னா L P G reform. Okay, L P G reform எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. எல்பிஜி ரிஃபார்ம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ நமக்கு இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரையில ஸோ இந்திய லெவல்ல என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, வெளிநாட்டுக்கு நாம கொடுக்க வேண்டிய கடன் தொகை எங்கேயோ போயிடுச்சு. ஓகே, அந்நிய செலவாணி கையிருப்பு நம்ம கையிலே வந்து இல்லை, ரொம்ப நாடே நஷ்டத்துல வந்து இயங்குச்சு. அப்போ நாம என்ன பண்ணோம்னா, குறிப்பிட்ட கோல்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா நகையை ஐஎம்எஃப்ல அடகு வச்சு அவங்ககிட்ட பணத்தை வாங்கி நம்ம என்ன பண்ணோம்னா கடன்களை வந்து அடைச்சோம். அதாவது நம்முடைய பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அது எக்கனாமில தெளிவாக சொல்றாங்க. ஸோ இப்போ எல்பிஜி அப்படின்னா லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு சில டேர்ம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குளோபலைசேஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ தாராளமயமாக்குதல் அப்படின்னா, இப்போ முன்னாடி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கணும், ஆஹ் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஆனா ஆஃப்டர் நைன்டீன் நைன்டி ஒனுக்கு அப்புறம் இப்போ start up start up company வந்து இப்போ இந்தியாவில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு தொடங்கிடு இந்தியா ஒன்றும் இல்லை, நீங்க உதய் அப்படிங்கக்கூடிய ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா போதும். ஸோ எம்எஸ்எம்இ இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்குனீங்க அப்படின்னா போதுமானது. ஈஸியா என்ன பண்ணிடலாம், ஒரு ரெண்டு மணி நேரத்துல ஒரு கம்பெனியை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கிடலாம். ஸோ முன்னாடி ரொம்ப கடினமா வந்துருச்சு. இப்போ நிறைய நிறுவனங்கள் வரும் பொழுது அரசு என்ன பண்ணும், டேக்ஸ் வந்து கிடைக்கும், கவர்மெண்ட்டுக்கு ஒரு கால்குலேஷன்ஸ் கரெக்டா வந்திருக்கும், வரவு செலவு எல்லாமே எக்கனாமியோட லெவல் எல்லாமே வந்து தெரியும். ரைட்டா? ஸோ அப்போ இந்த இது ஃபினான்ஸ் ரிலேட்டடான ஆர்கனைசேஷன். இப்போ சென்னையில கூவம் ஆறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூவம் ஆறை கிளீன் பண்றதுக்கு ஒரு பேங்க் வந்து சப்போர்ட் பண்ணும். Example world bank. So உலக வங்கி, உலக வங்கி. அப்ப அதை வந்து என்ன பண்ணிக்கணும், நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி இன்டர்நேஷனல் பன்னாட்டு நிதியகம் சார்ந்தது. இப்போ பிரிக்ஸ் அமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. Okay, Britain, Russia, India, China, South Africa, இந்த நாடுகளுடைய சேர்ந்த கூட்டமைப்பு பிரிக்ஸ் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, புதிய வளர்ச்சி வங்கி, நியூ டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய வளர்ச்சி வங்கி வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த அதெல்லாம் நிதி, யார் யாரெல்லாம் நிதி கொடுக்குறாங்களோ அவங்கள பத்தி படிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஆர்கனைசேஷன். பொதுவா குரூப் ஃபோர் குரூப் டூல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வேர்ல்டு பேங்கோட தலைவர் யாரு, பிரிக்ஸ் நாடுடைய மாநாடு எங்க நடந்துச்சு, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸ் தான் பொதுவா group four, group one, group டூல வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ இதே இது குரூப் ஒன் மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அனலைஸ் பண்ற மாதிரி வந்து படிக்கணும். மற்றபடி நீங்க இதோட பேஸை வந்து படிச்சீங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப எளிமையா இந்த டாபிக்ஸை நீங்க வந்து கவர் பண்ணிடுவீங்க. ரைட்டா? ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை வந்து சொல்லி கொடுக்குறேன். எந்த வருடம் தொடங்கப்பட்டது, அதற்கு தலைவர்கள் யாராவது இந்தியாக்காரங்க இருந்தா அந்த தலைவர்கள் யாரு, ஓகே, ஸோ ரீசெண்டா இந்தியா உறுப்பினரா இல்லையா, ஓகே, உறுப்பினரா இல்லையா? இப்ப என்எஸ்சி அப்படின்னு வந்து சொல்லுவோம், நியூக்ளியர் சப்ளை குரூப், அதுல இந்தியா மெம்பரா இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இதுல வந்து மெயினா எல்லா டாபிக்குமே அதான். அதுக்கப்புறம் உலக வர்த்தக மையம், வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ நம்ம ஊர்ல மதுரை மல்லி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மதுரை மல்லி வந்து இருக்கு. இந்த மதுரை மல்லிய வாங்குறதுக்கு யாரு அமெரிக்காவில இருந்து ஆர்டர் பண்ணுவாங்க. எப்படி ஆர்டர் பண்றாங்க மதுரை மல்லிய? மதுரை மல்லிக்கு நம்ம வந்து என்ன பண்ணா புவிசார் குறியீடு, புவிசார் குறியீடு வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த அதாவது ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம், புவிசார் குறியீடு. அப்போ இந்தியாவோட ஒரு ப்ராடக்ட் உலக லெவல்ல என்ன ஆகுது, ப்ராப்ளம் ஆகுது. அவங்க ஜிஐ டேக் ப்ராடக்ட் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வாங்குறதுக்கு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா முன் வருவாங்க. அப்போ ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் புவிசார் குறியீடு பத்து வருஷம் வேலிட்டி இந்த சர்டிபிகேட். ஸோ அப்போ தமிழ்நாட்டு லெவல்ல புவிசார் குறியீடு மஞ்சள், பத்தமடை பாய், என்னென்ன ப்ராடக்ட்லாம் புவிசார் குறியீடு இருக்கோ அந்த பட்டியலை நீங்க வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கீழே இது படிச்சுக்கணும். ஸோ இதுக்கு கீழே ஒரு சில அக்ரிமெண்ட் வந்துருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து தெரிய சொல்றேன். அப்போ இது ரிலேட்டட். அப்போ உங்களுக்கு புரியுதா? நிதி தொடர்பான ஆணையம்னா World Bank, New Development Bank, இப்போ Asian Asian Infrastructure Investment Fund, Investment Bank அப்படின்லாம் ஒரு சில பேங்க் இருக்கு. இந்த மாதிரி அதோட தலைமையகம் எங்க இருக்கு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் அமைப்பு, யுஎன்ஓ. இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டுல சட்டமன்றம் இருக்கு, சட்டமன்றத்துல சீஃப் மினிஸ்டர் அவங்கெல்லாம் இருக்காங்க. இப்ப இந்திய லெவல்ல வந்து போட்டு போனீங்கன்னா பார்லிமெண்ட் வந்து இருக்கு. பார்லிமெண்ட்ல லோக்சபா இருக்கும், ராஜ்யசபா வந்து இருக்கும், பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, பிரசிடென்ட் வந்து தான் இருப்பாங்க. இது இந்திய லெவல்ல. உலக லெவல்ல பன்னாட்டு அமைப்பு, யுனைடெட் நேஷனல் ஆர்கனைசேஷன் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கு. ஸோ இந்த அமைப்பை நம்ம வந்து படிப்போம். இந்த யுஎன்ஓ அப்படிங்கிற உலக லெவல்ல இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல ஒரு சில அவைகள் வந்து இருக்கு. லைக் யுஎன்ஓ அசம்பிளி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, யுஎன்ஓ செக்ரட்டரி அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு, ஸோ செக்யூரிட்டி கவுன்சில் பாதுகாப்பு அவைன்னு வந்திருக்கு. இந்த பாதுகாப்பு அவையில ரெண்டு பிரிவான உறுப்பினர்கள் இருப்பாங்க, அதாவது டெம்பரவரி மெம்பர், பெர்மனன்ட் மெம்பர் அப்படின்னு சொல்லி. இந்த ரஷ்யா, அமெரிக்கா, சைனா அவங்கெல்லாம் பெர்மனன்ட் மெம்பர்ஸ். இப்போ குடியரசுத் தலைவர் கவர்னருக்கு வீட்டோ பவர் அப்படிங்கக்கூடிய ஒரு பவர் இருக்கும். ஏதாவது மசோதா அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க, இல்ல ரிட்டர்ன் அனுப்புவாங்க, ஏதாவது மசோதா சைன் போடுவாங்க. அந்த வீட்டோ பவர் அதே மாதிரி அதிகாரம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு அவைக்கு கீழே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில்ல பாதுகாப்பு அவையில இருக்கக்கூடிய நிரந்தர உறுப்பினர்களுக்கு அந்த வீட்டோ பவர் வந்து உண்டு உலக நாடுகள்ல. இப்ப இப்ப இந்தியா பெர்மனன்ட் மெம்பர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது உலக லெவலில் அது குரூப் ஒன்ல அனலைஸ் பண்ணி நீங்கள் படிக்க வேண்டியது, ரைட்டா? ஸோ இப்போ வந்து பார்ப்போம். ஓகே, அப்போ இந்த மூணு டாபிக் இந்த வாரம் டெஸ்ட். அதை தாண்டி என்ன இருக்கு? Regional organisation. ரீஜனல்னா ஒவ்வொரு ரீஜனலுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் வந்துருக்கும். இப்போ பசிபிக் ஓஷன் இருக்கு இல்லையா, அது ரிலேட்டடான ஆர்கனைசேஷன். இப்போ பிம்ஸ்டெக் அப்படின்னு சொல்லுவோம். பிம்ஸ்டெக்ங்கிறது இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் வந்திருக்கு. சார்க் கூட்டமைப்பு, அது இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மாதிரி ரீஜனல் வைஸ் ஆர்டிக் ரீஜன்ல ஒரு சில அமைப்புகள் வந்திருக்கு. ஓகே, அரப் கண்ட்ரி ரிலேட்டடா ஜி டுவெண்ட்டி நாடுகள், ஓகே ஜி செவன் நாடுகள், அதெல்லாம் பத்தி நம்ம வந்து ரீஜனல், அதாவது ஒவ்வொரு பகுதி ஏரியா வைஸ் வந்துருக்கு இல்லையா, அந்த ஆர்கனைசேஷனை பத்தி. அடுத்து இம்பார்ட்டன்ட் சமிட், முக்கிய மாநாடுகள். இப்போ ரீசெண்டா மாநாடுகள் என்ன நடந்திருக்கும்? இஎன்ஓ மாநாடு வந்து நடந்திருக்கும். லைக் வந்து கிளைமேட் சேஞ்ச் மாநாடு வந்து நடந்திருக்கும், என்வாயர்மெண்ட் ரிலேட்டடா. இதே மாதிரி பிரிக்ஸு, பிம்ஸ்டெக் இந்த மாதிரி மாநாடுகள் வந்து நடக்கும். அந்த மாநாடுகளை என்ன பண்ணிடணும், இதுல வந்து படிக்கணும், ரைட்டா? அது போக குரூப் ஃபோர்ல டாப் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் இந்தியாவோட அண்டை நாடுகளுடைய உறவுகள். இந்தியாவோட பக்கத்து நாடுகள் இருக்கு இல்லையா? இப்போ நேபாளுக்கு நம்ம கான்ஸ்டியூஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பூட்டானுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டி ட்ரீட்டி அப்படின்னு ஒரு ட்ரீட்டி வந்து பண்ணியிருக்கோம். அதுபடி அந்த நாட்டுல யாராவது வந்து குளறுபடி பண்ணாங்கன்னா, சைனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க பூட்டான்ல வந்து நுழைஞ்சாங்க. நாம அவங்க கூட பூட்டான் கூட ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரீட்டி வந்து பண்ணனால அவங்கள வந்து சைனாக்காரனா ஏற்றோம். டோக்லாம் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து இருக்கு. நான் அது வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், ரைட்டா? இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில உங்களுக்கு இண்டஸ் ரிவர் பிரச்சனை வந்திருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரச்சனை இருக்கு. இப்போ இந்தியா பங்களாதேஷ்க்கு இடையில மியன்மார் சாரி இந்தியா பங்களாதேஷ்க்கு இடையில நமக்கு வந்து தீசா ரிவர் அப்படிங்கக்கூடிய ஒரு ரிவர் ரிலேட்டடான பிரச்சனை வந்திருக்கு. இதே மாதிரி இந்தியா மியன்மார், இந்தியாவுக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மியன்மாருக்கு இடையில ஆஹ் ரோஹிங்கா முஸ்லிம்ஸ் இஷ்யூஸ் வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து படிப்போம், ரைட்டா? இது இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது, இது இந்தியா நெய்பூருங்கிறது பக்கத்து நாடுகள், இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில அப்படின்னு. இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் கூட அப்படின்னா இப்போ நம்ம வந்து கே கேட்பாங்க, யுஏஇ ஐக்கிய நாடுகள், அந்த யுனைடெட் ஐக்கிய நாடுகளுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன ஒப்பந்தம் வந்து பாத்தீங்கன்னா போட்டு என்ன கோயில் வந்து கட்டினாங்க, நாராயணசாமி கோயில். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்பாங்க. ஓகே, ஸோ இது வந்து என்ன பண்ணிக்கோங்க, இது பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று, நீங்க படிக்க வேண்டிய ஒன்று, ஓகேவா?
ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து நீங்க வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், உலக நாட்டு உறவுகள். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் டிக்ளரேஷன்ஸ், இது வந்து குரூப் ஃபோர்ல மேலோட்டமா கேட்பாங்க. இப்ப இந்தியாவுக்கும் பீஜிங் டிக்ளரேஷன், அது வந்து உமன்ஸ் ரிலேட்டடான ஒரு ஒரு பிரகடனம். இந்த மாதிரி பிரகடனங்களை பத்தி நம்ம வந்து படிக்கணும். கிளைமேட் சேஞ்ச், இந்த மாதிரி ஒரு சில குவைட்டோ புரோட்டோகால் இதெல்லாம் வந்து இருக்கு. அந்த மாதிரி பிரகடனங்களை வந்து நீங்க வந்து படிக்கணும். ஓகே, ஸோ இதே மாதிரி co cooperation related organisation, council, Arctic council அப்படின்னு வந்திருக்கு. இந்த மாதிரி கவுன்சில ஃபுல்லா வந்து படிப்போம். என்ஜிஓ, என்ஜிஓன்னா பார்டர் ஃபோர்ஸு, இப்போ வந்து ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த மாதிரி உலக லெவல்ல இருக்கக்கூடிய என்ஜிஓ பத்தி என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். ஓகே, அடுத்து ஓசோன் ரிலேட்டடான ஆர்கனைசேஷன். ஓசோன் ரிலேட்டட்னா நான் சொன்னேன் இல்லையா, பிம்ஸ்டெக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் ரிலேட்டடா, பசிபிக் ரீஜியன் ரிலேட்டடா, ஓசோன் சம்பந்தமான ozone, Pacific, Arctic, Indian Ocean பக்கத்துல இருக்கக்கூடிய நாடுகள் சார்ந்த கூட்டமைப்புகள் இருக்கும், அது வந்து படிப்போம். அடுத்து வெப்பன் ஆர்கனைசேஷன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா நியூக்ளியர், கெமிக்கல் ரிலேட்டடா ஒரு சில ஆர்கனைசேஷன், இந்த மிசைல் ரிலேட்டடான ஆர்கனைசேஷன்லாம் வந்திருக்கு. ஸோ அதை பத்தி வந்து படிப்போம். ஓகே, அதுக்கப்புறம் நியூக்ளியர் ரிலேட்டடா, அணுசக்தி ஓரியன்டா, நான் நான் சொன்னேன் இல்லையா, அணுசக்தி ஒப்பந்த நாடுகள், நியூக்ளியர் சப்ளை குரூப்பு, அதுல இந்தியா பாகிஸ்தான் உறுப்பினர், அதெல்லாம் வந்து பார்ப்போம். ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்தவரையில நீங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சில கண்டென்ட்டு நான் வந்து கொடுக்குறேன். இது பேஸை மட்டும் தெரிஞ்சுன்னா போதும், டீட்டெயிலாக நீங்க வந்து படிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. குரூப் ஒன் குரூப் டூக்கு நீங்க படிக்கிறீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக மெயின்ஸுக்கு வந்து படிக்கலாம். மற்றபடி குரூப் ஃபோருக்கு ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷனை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. ரைட்டா? ஸோ இப்போ பள்ளி புத்தகத்துல நான் ஏற்கனவே ஸ்கூல் புத்தகத்துல வந்து சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எங்கெங்க இருக்கு, எங்கெங்க படிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு தெளிவா வந்து சொல்லிடுறேன். ஸோ ஏற்கனவே ஸ்கூல் புக்கு கம்பைல் பண்ணது நான் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கேன். அதை என்ன பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆட்சியர் கல்வியில ரெண்டாவது டெஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நடத்திட்டு இருக்கோம். நீங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த ரெண்டாவது டெஸ்டோட அவ்வளோதான், அதுக்கப்புறம் யாரும் ஜாயின் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டெஸ்ட் வெனஸ்டே வந்து நடக்குது. ஸோ அதுக்கான கிளாஸ் தான் வந்து இது. ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் அடுத்த லெவலுக்கு வந்து போகும். ரைட்டா? ஸோ இப்போ நம்ம வந்து மெயினா இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பு பாலிட்டி புக் இருக்கு இல்லையா, அந்த பாலிட்டி புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க. ஓகே, இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் சொன்னேன்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பத்தாம் பத்தாம் வகுப்புல யூனிட் நம்பர் ஃபோர் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை. அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எல்லாமே தமிழ் மெட்டீரியல் வந்து அனுப்பிச்சிட்டேன். அதை மட்டும் படிங்க. நீங்க ஸ்கூல் புக்கே படிக்கலனாலும் நீ அந்த கண்டென்ட்டை நான் கொடுத்ததை படிங்க போதும். அதுல வந்து கண்டிப்பா நிறைய கொஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். மேக்சிமம் அந்த டாபிக்ஸை என்ன பண்ணுங்க, ஃபோக்கஸ் வந்து மெயினாக பண்ணுங்க. Okay, so unit number four class number tenth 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 okay, and எட்டாம் கிளாஸ்ல சிக்ஸ்த் யூனிட், எட்டாம் கிளாஸ்ல சிக்ஸ்த் யூனிட். ஓகே, இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தாம் கிளாஸ்ல அஞ்சாவது யூனிட், அகைன் பத்தாம் கிளாஸ்ல நாலாவது யூனிட் அஞ்சாவது யூனிட் ரெண்டுமே. பத்தாம் கிளாஸ்ல நாலாவது யூனிட் அஞ்சாவது யூனிட் ரெண்டுமே வந்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பன்னெண்டாம் கிளாஸ் தான் ஃபுல்லா ஒன்பதாவது யூனிட், பன்னெண்டாம் கிளாஸ்ல ஒன்பதாவது யூனிட், பன்னெண்டாம் கிளாஸ்ல பத்தாவது யூனிட், பன்னெண்டாம் கிளாஸ்ல பத்தாவது யூனிட், எட்டாம் வகுப்புல ஆறாவது யூனிட், எட்டாம் வகுப்புல ஆறாவது யூனிட், பன்னெண்டாம் கிளாஸ்ல ஒன்பதாவது யூனிட், பன்னெண்டாம் கிளாஸ்ல பத்தாவது யூனிட், அகைன் பன்னெண்டாம் கிளாஸ்ல பதினோராவது யூனிட். அடுத்து இது என்வாரன்மெண்ட் கீழே வரும், பன்னெண்டாம் கிளாஸ்ல பன்னெண்டாவது யூனிட். இது இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. மற்ற டேட்டாலாம் விக்கிபீடியாவில் இருக்கக்கூடிய டேட்டா தான். அதை ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா முடிஞ்சு போயிடும். ரைட்டா? ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டீங்க, தெளிவான முறையில தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இப்போ அடுத்து நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல எவ்வளோ கொஷின்ஸு உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்ல லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இதே மாதிரி லாஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்லையும் என்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். அதுபடி நீங்கள் வந்து கிளியராக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் சார்ந்த கொஷின்ஸ். ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்னிங் கிளாஸும் வந்துருக்கு, மார்னிங் ஈவினிங். ஏன்னா நம்ம கொஞ்சம் சிலபஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்ண வேண்டிய இருக்கனால கொஞ்சம் அதிகமான வகுப்பு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக பிக்கப் பண்ணிக்கோங்க. ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ ப்ராடக்ட்டு பிளேசஸ் என்ன கேட்டிருக்காங்க? மஞ்சள் எந்த ஊர்? ஈரோடு. பாய் பத்தமடை, ஓவியம் தஞ்சாவூர், சுங்குடி. சுங்குடினா என்னது எனக்கு தெரியாத. சுங்குடி சுங்குடினா என்னது? மதுரைக்காரங்க யாரும் இருக்காங்க? மதுரை மல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். சுங்குடி சாரியா? சுங்குடி சாரின்னு இருக்கா? இன்னைக்கு தான் எனக்கே தெரியும்.
ஓகே, இந்த மாதிரி சாரீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இந்த மாதிரி சாரியா, ஓகே ஓகே, காஞ்சிபுரம் பட்டு மாதிரி இது ஒரு அமேசான். ஓகே சரி, நான் அப்புறம் படிக்கலாம் என்னதான் சொல்றாங்க. ஸோ இந்த இதை பற்றி கேட்டாங்க. ஓகே, இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் இது டூ தௌசண்ட் நைன்டீனில் கேட்டது. அதுக்கப்புறம் ஓவராலாக லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் நமக்கு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்னென்னலாம் கேட்டாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஃபினான்ஸ் ரிலேட்டட் ஆர்கனைசேஷனில் வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கீழே உணவு பாதுகாப்புத்துறை ஃபுட் செக்யூரிட்டி ரிலேட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, அண்ட் யூஎன்ஓக்கு கீழே மியூசிக்காக ஹானர் பண்ணது யாரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல சுப்புலட்சுமி, அவங்கள பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் யூஎன்ஓக்கு கீழே இயர்ஸ் வந்து கேட்பாங்க, என்னென்ன இன்டர்நேஷ்னல் பல்சஸ். நான் லாஸ்ட் டே இம்பார்ட்டன்ட் டேஸ்ல கூட உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பேன். இந்த வீக்கும் இம்பார்ட்டன்ட் டேஸ் தான். அதில் யூஎன்ஓக்கு இம்பார்ட்டன்ட் டேஸ் வந்து டிக்ளேர் பண்ணி அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, அப்புறம் ரீசெண்டாக யார் சேர்ந்தா வேர்ல்டு, இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொரோனா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க நேஷ்னல் இது மாதிரி. ஸோ அப்போ அதையும் என்ன பண்ணிக்கணும் நீங்கள் வந்து மெயினாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஓகே, இப்போ ஒவ்வொன்று என்ன பர்பஸ், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன பர்பஸ், அதோட எக்ஸ்பென்ஷன் என்ன பண்றாங்க, உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து மெயினாக வந்து கேட்குறாங்க. இதை என்ன பண்ணிக்கணும் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை என்ன பண்ணிக்கோங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பேசிக்காக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது. அதுக்கப்புறம் ஹெட் குவார்ட்டர்ஸ், உலக சுகாதார மையம் எங்க எங்க இருக்கு, இதோட தலைமையகம். அதுக்கப்புறம் பெண்கள் காப்பகம், யுனெஸ்கோட ஹெட் இது வேர்ல்டு அக்ரிகல்ச்சர் இன்ஸ்டிடியூட்டோட தலைமையகம், அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கேட்குறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஜெனிவாவில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி லொக்கேஷனை என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. ஸோ அடுத்தது வந்து பார்ப்போம். இங்க பாருங்க, ஸோ இந்தியா வந்து எப்போ இப்போ வந்து நான் பெர்மனன்ட் மெம்பர் ஆச்சு, இப்போ ரீசெண்டாக ஆயிருக்காங்க. அந்த டேட்டை வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் யார் உறுப்பினர் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸு. ஓகேவா? ஸோ இப்படிதான் கொஷின்ஸ் மெயினாக வந்து இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் ரீசெண்டாக ஏதாவது வார் நடக்கும். கிரிமியா அப்படிங்கிறது இந்த நாடு, ஏற்கனவே நான் பாலிட்டி நடத்தி சாரி ஜாகிரபி நடத்தும்போது உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்.
இந்த மாதிரி நேஷனல் போர்ட்ஸ் இந்தோனேசியா, இதெல்லாம் அந்த காலத்து நம்ம தாத்தா காலத்து கொஷின், இந்த மாதிரிலாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஓகே, இது ஏதாவது ஒரு கொஷினுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் குரூப் ஃபோர் கொஷினுக்கு. இது எவனாவது பழைய புக்கில் இருந்து ஏதாவது காப்பி பண்ணியிருப்பாங்க. ஓகே, கடைசி நேரத்தில். அதனால இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கேம்ஸ் வந்து கேட்குறாங்க. இது வந்து நட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின்ஸ் இருக்கும். ஒரு கொஷின் ரெண்டு கொஷினும் தெரிஞ்சுக்கணும். ஐம்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் உங்களை வந்து முந்துவாங்க. அதனால இதில் வந்து தெரிஞ்சுக்கணும். ரீசெண்டாக இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ரைட்டா? இதுக்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஏ டு இசட் வந்து கொடுத்துருவேன். அதனால கவலையே வேண்டாம். நான் சொல்லக்கூடியதை நம்பி வந்து படிங்க. இது வந்து உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரமா இவ்வளோ குயிக்கா ஸ்ட்ரக்சரா வந்து கிடைக்குது இல்லையா? இதுக்கு பின்னாடி நான் என்ன பண்றேன், டே நைட்டா ஒர்க் பண்றேன், ரிசர்ச் பண்றேன், அதோட அவுட்கம் தான் இது. ஸோ அதனால ஈஸியா கிடைக்கி அப்படின்னாலும் அதுக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்பு இருக்கு. அதனால அந்த உழைப்பை நீங்க வந்து சரியா பயன்படுத்தி நாலு பேருக்கு நல்லது பண்ணுங்க, அவ்வளோதான். ரைட்டா? ஸோ இப்படி என்ன பண்ணணும், ஒவ்வொரு டாப்பிக்கையும் பக்காவா நீங்க வந்து படிச்சீங்க அப்படின்னா மேக்சிமம் என்ன பண்ணிடலாம், இந்த தேர்வுல ஒரு ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை நீங்க வந்து பெற்றுடலாம். ரைட்டா? ஸோ தமிழுக்கு நான் கொடுத்த நோட்ஸ், டெஸ்ட் பேஜில் கொடுத்த நோட்ஸ் போதும். அதுக்கப்புறம் ஆட்சி ஆட்சியர் கல்வியோட ஜிகே புக்கு, தமிழ் புக்கு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், எளிமையான முறையில் நீங்கள் வந்து தேர்வை நீங்கள் வந்து அணுகலாம். ரைட்டா? ஸோ இப்போ இப்போ ரீசெண்டாக நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் உங்களுக்கு என்னென்னலாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இப்போ ரீசெண்டாக அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸில் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பதாவது ஆண்டு விழா யாரு கொண்டாடுறா? ஏசிய நாடுகள், சார்க் நாடு, வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன்ஸ், எந்த நாடு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஒரே கொஷின் தான், ரொம்பலாம் கேட்க மாட்டாங்க. ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் தான். சில வாட்டி கேட்கவே மாட்டாங்க. கேட்கனாலும் நீங்க என்ன பண்ணிக்கணும், நீங்க வந்து படிக்கணும். இது பேஸ் ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் நம்ம வந்து விட்டுடலாம் அப்படிலாம் வந்து இது பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ அடுத்து நீங்க வந்து இது பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி சப்ஜெக்ட் போயிடும். ரைட்டா? ஸோ இப்போ நான் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்ல மாஸ்டர் ஆயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. எப்பாடா எனக்கு இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பு சூப்பராக வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது எக்ஸாமுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை பொறுத்து என்ன பண்ணுங்க, பக்காவா நீங்கள் வந்து படிங்க.
போதும், மேக்ஸிமம் வந்து போதும். அதை தாண்டி நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். கம்மியாக படிங்க, ப்ராப்பராக படிங்க, ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம். எந்த மாற்றமும் வந்து கிடையாது, அசால்ட்டாக ஜெயிக்கலாம். என்ன படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட்டா? ஸோ இவ்வளோ பேர் இருக்கிறீங்க. எஸ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட எஸ்ன்னு சொல்ல, எஸ்ன்னு சொல்றதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கு. இன்னொன்று ம் எனக்கு ஒரு ரேஷியோ தான். ஓகே, இவ்வளோ பேர் நல்லா தெரிஞ்சிருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரியும் மேக்சிமம் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்கா, இப்படிலாம் கேட்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸோ அதான் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா தெளிவாக வந்து சொல்லிட்டேன். ஓகே, ஸோ அடுத்து நம்ம வந்து பாலிட்டி சப்ஜெக்ட்ல வந்து போயிடுவோம்.